Hi friends, good morning. இந்த நாள் உங்கள் எல்லாருக்கும் இனிய நாளாக அமையட்டும். உங்கள் எல்லாருக்குமே happy advance Deepavali wishes. Deepavali வந்துட்டாலே போதும், இந்த பசங்களுக்கு உள்ள கொண்டாட்டம் அவ்வளோ ஒரு சந்தோஷம். எங்கே பார்த்தாலும் ஒரே பட்டாசு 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 தான். இந்த பட்டாசுலேருந்து வரும் பாருங்களா ஒரு ஸ்மெல்லு, அது நல்லதாக கெட்டதாங்கிறது அடுத்த பிரச்சனை. ஆனால் அந்த ஸ்மெல்லு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த வாசம் மட்டும் கிடையாது, மழை பெஞ்சா வர மண் வாசமும் கூட. அதுக்கப்புறம் சாமிலாம் ஊர் திருவிழாவில் கிளம்பும்போது ஒரு வாசம் அடிக்கும். அது பூ வாசமாக, திருநீர் வாசமாக, பத்தி வாசமாக, சாம்பிராணி வாசமாக தெரியாது. ஆனால் அதுக்கு பேர் சாமி வாசம்னு வச்சுருக்கேன். ஸோ அது ஏன் அந்த வாசம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்திய வரலாற்றிலே முதன் முறையாக அப்படிங்கிற மாதிரியான ஒரு முறுக்கு தான் உங்களுக்கு அறிமுகப்படுத்த போகிறேன். இதுக்கு முன்னாடி யாராவது பண்ணியிருக்காங்களா என்னன்னு எனக்கு தெரியல. நான் வந்து இப்போ ஃபஸ்ட் டைமாக அதை ட்ரை பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்தீங்கன்னா ரேஷன் கடை புழுங்கல் அரிசி தான் அப்படின்னு மட்டும் நீங்கள் இதை லேசாக நினச்சிடாதீங்க. இது இருக்கிற டேஸ்ட்டு வேறு எந்த முறுக்குமே இருக்காது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதனால் நான் இந்த ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கேன். இது வந்து 4 டம்ளர் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அளவில் வேணாலும் எடுத்துக்கலாம், ஆனால் 4 பங்கு. ஆனால் அரிசியை மட்டும் நல்லா கழுவிக்கணும். நீங்கள் கழுவும் போது லேசாக ஒரு 2 ட்ராப் லெமன் சாறு ஊற்றி கழுவுங்களாம், அவ்வளோ சூப்பராக கலகலன்னு போயிடும். நல்லா கழுவி எடுத்துக்கணும். கழுவி எடுத்துட்டு நம்ம இதை தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். ஒரு 3 மணி நேரம் ஊறினா போதும், புளிக்கக்கூடாது அரிசி. இப்போ 3 மணி நேரம் ஊறினதுக்கு அப்புறம் இதை நம்ம கிரைண்டரில் போட்டு தான் அரைக்க போகிறோம். கிரைண்டரில் போட்டு நம்ம இட்லி மாவுக்கு அரைக்கிற மாதிரி கட கட கடன்னு தண்ணியை ஊற்றி அரைச்சிடக்கூடாது. நல்லா டைட்டாக எந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றாமல் அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும். அதுக்குன்னு நீங்கள் பொட்டு தண்ணி கூட ஊற்றாமல் கிரைண்டரை வீணாக்கிடக்கூடாது. நமக்கு தெரியும்ல இந்த அளவுக்கு அரைக்கணும் அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி இப்போ நான் கையில் பதம் எடுத்து காமிக்கிறேன் பாருங்க, அந்த அளவுக்கு நம்ம டைட்டாக அரைக்கணும். ஏன்னா இது தண்ணியாக போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம இதில் ஒன்றும் பண்ண முடியாது, அதுக்காக தான். இப்போ இதை அரைச்சிட்டு நான் பாக்ஸில் போட்டு எடுத்துக்கிறேன். நம்ம இப்போயே சுடுறதா இருந்தால் இப்போயே சுட்டுக்கலாம். இல்லை நமக்கு இன்றைக்கி டைம் கிடையாது, நாளைக்கு தான் டைம் இருக்குன்னா இன்றைக்கி நம்ம மாவை கூட அரைச்சி வச்சுக்கலாம். அரைச்சி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கணும். நம்ம சுடுறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி வெளியில் எடுத்து வச்சா போதும். இப்போல்லாம் தீபாவளி சமயம் பார்த்தீங்களா, அதனால் நமக்கு வேலை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஒரே டைமில் நம்ம எல்லாம் பண்ண முடியாது. ஸோ நமக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டாக இருக்கிற நேரத்தில் இந்த மாவை மட்டும் அரைச்சி வச்சுக்கிட்டோம்னு வைங்களேன், மற்ற வேலைகளை நெக்ஸ்ட் டே கூட செஞ்சுக்கலாம். நான் கூட மொதல் நாள் மாவு அரைச்சி வச்சுட்டு அடுத்த நாள் தான் இது பண்ணேன். நம்ம இந்த உளுந்து கூட நம்ம மொதல் நாளே வறுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம 4 டம்ளர் அரிசினா 1.5 டம்ளர் உளுந்து பவுடரும் அரை டம்ளர் பொட்டுக்கடலை பவுடரும் வேணும். உளுந்து பவுடராகவே நமக்கு 1.5 டம்ளர் வேணும். ஸோ நம்ம உளுந்தை வறுத்துக்கும் போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம். ஏன்னா முன்ன பின்ன கொஞ்சம் கம்மியாயிடுச்சுன்னா நமக்கு சரி வராது. அதனால் கொஞ்சம் அதிகமாகவே எடுத்து வறுத்துக்கலாம். நமக்கு அதை பவுடராக சலித்து 1.5 டம்ளர் எடுத்துக்கணும். அப்புறம் ஒரு அரை டம்ளர் பொட்டுக்கடலை பொடி எடுத்துக்கணும். இது ரெண்டும் தான் இந்த 4 டம்ளர் அரிசிக்கு அளவு. வறுக்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப செவந்து வறுக்கக்கூடாது, அதே நேரத்தில் ரொம்ப பச்சையாகவும் இருக்கக்கூடாது. நல்லா இப்படி வறுத்துட்டு வாயில் 2 போட்டு பார்த்தா கடுக்கு முடுக்குன்னு சவுண்டு கேட்கணும். அந்த அளவுக்கு வறுத்து நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப வறுத்துட்டிங்கன்னா முறுக்கு செவந்துடும். இப்போ நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன். என்னென்னா இரும்பு வானலில் வச்சு வறுக்கவும் சீக்கிரமாக அடியில் வந்து கருக ஆரம்பிச்சிச்சு. ஸோ நம்ம வந்து இண்டோலியா வானலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். பாருங்கள், நல்லா செவந்துருக்கு பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு நம்ம வறுத்துக்கணும். இந்த அளவுக்கு வறுத்துட்டு நம்ம இதை ஆற வச்சு நல்லா மிக்சியிலே போட்டு பவுட்ரு பண்ணி நல்லா சலிச்சு எடுத்துக்கணும். இப்போ தான் அந்த புதுமையான விஷயம் என்னன்னு உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, அக்கா வீட்டிலேருந்து நிறைய முடக்காத்தான் கீரை கொடுத்து அனுப்பிச்சி விட்டாங்க இல்லையா, அந்த கீரை வந்து நிறையா இருந்தது. அதனால் ஒரு ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறதுக்காக இன்றைக்கி முடக்கத்தான் முறுக்கு தான் போட போகிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் தலையை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி அதில் இருக்கிற அந்த குச்சி கிச்சியெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணி நல்லா அலசி கொஞ்சம் கூட மண் இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுக்கணும். அதை மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட் பண்ணி இதோ இந்த கன்சிஸ்டன்ஸ்க்கு நம்ம எடுத்துக்கலாம். இதில் அந்த நரம்பு காம்பு எல்லாத்தையும் நம்ம எடுத்துட்டு அரைச்சதுனால நல்லா குழ குழ குழன்னு ஆயிடுச்சு. கொஞ்சம் கூட பிசுறு இல்லை. அப்படி பிசுறு இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் பெரிய ஃபில்டரில் வடிகட்டிக்கலாம். ஆனால் நான் வடிகட்டலை, ஏன்னா அந்தளவுக்கு ஸ்மூத்தாக இருந்துச்சு. இப்போ நேற்று ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த மாவு வெளியில் எடுத்து வச்சாச்சு. பாருங்கள் எவ்வளோ டைட்டாக இருக்குன்னு, தண்ணி இல்லாமல். இந்த அளவுக்கு இருந்தால் தான் நம்ம இந்த மிக்சியில் இருக்கிற இந்த இதை ஊற்றும் போது உங்களுக்கு அந்த முறுக்கோட கன்சிஸ்டன்சி பதம் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து இதில் நான் பாதி அளவுக்கு எடுத்துக்கிறேன். மிச்சம் பாதியில் என்ன முறுக்கு சுட்டேன்னு நான் அடுத்து சொல்கிறேன். இப்போ 4 டம்ளர் அரிசி மாவுன்னா அதில் 2 டம்ளர் அரிசி மாவு எடுத்துக்கிறேன். அப்படியே இதில் இந்த கிண்ணத்தில் இந்த பவுலில் இருக்கிறதுலேருந்து பாதி பாதி எடுத்தாச்சு.
இப்போ எடுத்துக்கிறேன்.
நம்ம மிச்சம் மீதி இருக்கிற மாவை ஃப்ரிட்ஜ்லேயே போட்டுடலாம். ஏன்னா இதை சுட்டு முடிக்கிறதுக்கே மூக்கு முழி பிதிங்கிடும். ஸோ நம்ம அதை வந்து தேவைப்படும் போது எடுத்துக்கலாம், இல்லாட்டி மாவு வந்து புளிச்சு போயிடும். இப்போ நான் அந்த 2 டம்ளர் அரிசி மாவுக்கு 3/4 டம்ளர் உளுந்து பவுடர் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் 1/4 டம்ளர் பொட்டுக்கடலை பொடி போட்டுக்கிறேன். இப்போ வந்து நம்ம முறுக்குக்கு என்னென்ன பவுடர் சேர்க்கலாங்கிறத பார்த்துடலாம். இப்போ பெரிய ஸ்பூனில் 1 ஸ்பூன் எள்ளு, அதே ஸ்பூனில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஓமம். அப்படியே அந்த ஓமத்தை நம்ம கையில் கொட்டி கையாலே அப்படியே க்ரஷ் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் என்ன க்ரஷ் பண்ணாலும் எனக்கு கொஞ்சம் கூட நசுங்கலை. அடுத்து பெருங்காயத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதே ஸ்பூன்லேயே 1 ஸ்பூன் மிளகு நுணுக்கி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ ரெசிபிக்கு முக்கியமான இன்க்ரீடியன்ட்ஸு உப்பு. இந்த ஓ my God, நினச்ச மாதிரியே வந்துச்சு. சூப்பர். சரி ரைட்டு, அதுவாகவே கொட்டிக்கிச்சு. என்ன ஸ்டைலாக அப்படி கொட்டும்போது காமிக்கலான்னு பார்த்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, நம்ம இப்போ வந்து என்ன செய்யணும், இந்த ட்ரையாக இருக்கிற பவுடரை எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் அந்த அரிசி மாவோட கலக்கணும். ஏன்னா அரிசி மாவு வந்து ஈரமாக இருக்கு இல்லையா, இதை போட்டு ஒரே டைமில் கலந்தோம்னா அங்கேயும் அது திட்டு திட்டாக ஒட்டிக்கிட்டு எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகாது. அதனால் இந்த ட்ரையாக இருக்க பவுடர், ட்ரையாக இருக்கிற அந்த பவுடரை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம அரிசி மாவோட கலந்துக்கிட்டால் அது எல்லா இடத்துக்கும் போயிடும். இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். இந்த தருணத்தில் தான் நம்ம பட்டர் சேர்த்துக்க போகிறோம். பட்டர் பார்த்திங்கன்னா ரூம் டெம்பரேச்சரில் எடுத்து வச்ச பிறகு சேர்த்துக்கணும். ஆல்ரெடி ஃப்ரிட்ஜில் இருந்ததுன்னா கொஞ்சம் முன்கூட்டியே வெளியில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பட்டர் போட்டுட்டு எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அரிசி மாவையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணினதுக்கு அப்புறமா தான் நம்ம இந்த முடக்கத்தான் கீரையோட பேஸ்ட்டை போட்டு பிசைய போகிறோம். இதுக்கு மேலே நமக்கு வந்து கை ஸ்ட்ராங் கிடையாது. ஸோ இதுக்கு மேலே என்னோடய ஹஸ்பண்ட் தான் வந்து மாவு பிசைஞ்சு கொடுத்தாங்க. ஆக்சுவலாக இந்த மாவை நம்ம பிசைஞ்சிட்டு இருக்கும்போதே ஆயிலை கொஞ்சம் ஹீட் பண்ணிவிட்டு, முறுக்குக்கு ஆயில் ஹீட் பண்ணுவோம் இல்லையா, அதை பண்ணி சிம்மில் வச்சுருங்க. அது லேசாக சூடு ஏறினோடனே அந்த எண்ணெயிலேருந்து கொஞ்சோண்டு எடுத்து இந்த மாவில் ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். ஆனால் அந்த முடக்கத்தான் பேஸ்ட்டு போட்டு பிசையும் போது கொடக்குன்னு எல்லாத்தையும் ஊற்றிடக்கூடாது. நம்ம பிசைஞ்சு பார்த்துட்டு அந்த பதத்துக்கு தகுந்த மாதிரி பிசையணும். இருக்குங்கிறதுக்காக எல்லாத்தையும் கொட்டி மாவை வந்து ரொம்ப தண்ணி ஆக்கிட்டோம்னா திருப்பி அதில் எந்த பவுடருமே போட முடியாது. ஏன்னா ஆல்ரெடி அந்த அளவுகளெல்லாம் நம்ம எடுத்தாச்சு. இதுக்கு மேலே எந்த அளவு சேர்த்தாலும் அது முறுக்கு முறுக்கு மாதிரி வராது. ஸோ நம்ம அந்த முடக்கத்தான் பேஸ்ட் வந்து பார்த்து தான் யூஸ் பண்ணணும். அதையும் நம்ம தண்ணியே ஊற்ற வேணாம். முடக்கத்தான் கீரையில் தண்ணியே ஊற்ற வேணாம். ஏன்னா அந்த கீரையே ஈரப்பதமானது தான். அந்த வெறும் கீரையை போட்டு அரைச்சாலே உங்களுக்கு இந்த அளவுக்கு குழ குழப்பு தன்மை வரும். ஸோ இதை எல்லாத்தையும் போட்டு அரைச்சிட்டு நம்ம இந்த முறுக்கு பதத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ நம்ம முறுக்கு பதத்துக்கு மாவு பிசைஞ்சாச்சு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு மாவு பிசைகிற பதம் தான். மாவு பிசைஞ்சு முடிச்சுட்டு நம்ம முறுக்கு சுடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம பிள்ளையாருக்கு வந்து ஒரு உருண்டை பிடிச்சி வச்சிடணும். பிள்ளையார் பிடிச்சி வச்சிடணும். ஏன்னா அப்போ தான் நம்ம உயிருக்கு உடம்புக்கு சேதம் இல்லாமல் இந்த முறுக்கு சுடுற வேலையை நம்ம முடிக்க முடியும்.
ஆக்சுவலாக இந்த முறுக்கு ஐடியா எப்படி வந்ததுன்னா, அட்டாங்க இது ஒன்று பொத்து பொத்துன்னு விழுந்துக்கிட்டு. ஆக்சுவலாக இந்த முறுக்கு ஐடியா எப்படி வந்ததுன்னு கேளுங்க. நான் வந்து ஸ்நாக்ஸ் கடைக்கு போயிருந்தப்போ பச்சை பச்சை கலரில் முறுக்கு வச்சுருந்தாங்க. அதை பார்த்தோன்னே எனக்கு ஒரு ஆசை வந்துருச்சு. ஸோ நம்மளும் இந்த பச்சை கலர் முறுக்கு சுடணுங்கிறதுக்காக வீட்டில் முடக்கத்தான் கீரை நிறையா இருந்ததா, சரி ஹெல்த்தியாகவும் இருக்குது, ஹெல்த்தி வைஸ் இந்த முறுக்கை சாப்பிட்லாம் சும்மா சாப்பிட்றதுன்னு சொல்லிட்டு அப்படி தான் இந்த ஐடியா வந்துச்சு. அவுட்புட் எப்படி வந்ததுன்னு நம்ம கடைசியில் பார்க்கலாம். இப்போ மாவு வந்து நம்ம எந்த அளவுக்கு இந்த அச்சுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்து இந்த மாதிரி ரோல் மாதிரி பண்ணிவிட்டு நம்ம இந்த அச்சில் வச்சிடணும். மிச்சம் இருக்கிறத நம்ம எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இந்த அச்சில் போடுறது வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இந்த ரெண்டு கையாலையும் வச்சு அழுத்துவாங்க பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் என்னை பொறுத்த வரைக்கும். இது வந்து கொஞ்சம் எனக்கு ஈஸி தான். ஒரு கையில் பிடிச்சிட்டு ஒரு கையில் அழகாக சுற்றி விட்டுருவேன். இந்த முடக்காத்தான் கீரை பேஸ்ட் போட்டு நம்ம முறுக்கு சுடுறதுனால எல்லா மாவுமே எந்த அளவுக்கு தண்ணி இல்லாமல் வச்சுக்கணுமோ அந்த அளவுக்கு தண்ணி இல்லாமல் வச்சுக்கணும். இப்போ மற்றதெல்லாம் நம்ம பவுடராக தான் சேர்த்தோம். ஆனால் அந்த அரிசி மாவு மட்டும் கிரைண்டரில் அரைச்சோம் இல்லையா, அது மட்டும் கொஞ்சம் தண்ணி இல்லாமல் அரைச்சிக்கணும். ஏன்னா பேஸ்ட்டில் வந்து நமக்கு வாட்டர் கண்டென்ட் இருக்குங்கிறதுனால இதுவே நமக்கு தண்ணியாக போகும்.
இந்த
ஸோ நம்ம அதை ஏற்கனவே தண்ணியாக கலந்து வச்சுருந்தோம்னா ரொம்ப தண்ணியாக போயிடும். அதனால் எந்த அளவுக்கு அதை நம்ம கட்டியாக டைட்டாக வச்சுருக்கோமோ இதை சேர்க்கும்போது நமக்கு பதம் கரெக்டாக இருக்கும். நான் வந்து எப்போதுமே இந்த ஃபில்டரில் முறுக்கை சுட்டுட்டு அதுக்கப்புறமா அதை எல்லாத்தையும் உள்ளே தூக்கி போட்டுருவேன். அதே மாதிரியே நம்ம இப்போவும் சுட்டுக்கலாம். உங்களுக்கு சின்ன முறுக்கா வேணும்னா சின்ன முறுக்கா சுட்டுக்கலாம், பெரிய முறுக்கா வேணும்னா பெரிய முறுக்கா சுட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா எனக்கு அந்தளவுக்கு கையை வலிக்காது. அந்த ரெண்டு கையில வச்சு அமுக்குறோம் பார்த்திங்களா, ஆனால் மாவு ஒரே மாவாக தான் இருக்கும். ஆனால் அந்த அச்சில் போட்டால் பயங்கரமாக கையை வலிக்கும். இதுலன்னா நான் ஈஸியாக வந்து சுற்றிடுவேன். அந்த அச்சில் ஏன் போடுறேன்னா, இந்த அச்சில் வந்து எனக்கு அந்த தேன் குழல்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, வழ வழன்னு இருக்கும்ல, அந்த அச்சு வந்து இதில் இல்லை. ஆனால் அந்த இதில் இருக்குது. அந்த தேன் குழல் கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கணும், வழ வழன்னு முள் முறுக்கு இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக அதில் இதே மாவு தான் போட்டேன். ஆனால் அது பயங்கர கஷ்டமாக இருந்தது. சரி முள் முறுக்காக இருந்தா என்ன, வழ வழன்னு தானே, முறுக்கு எல்லா டேஸ்ட்டும் ஒன்று தானேன்னு சொல்லிட்டு இதிலே நான் வந்து போட்டு. இப்போ முறுக்கோட அவுட்புட் பார்த்தீங்கன்னா இதுதான்.
எடுத்துக்கிட்டேன்.
ஆனால் மாவு எந்த அளவுக்கு க்ரீனாக அழகாக இருக்குது பாருங்களேன். ஆனால் முறுக்கு அந்த அளவுக்கு க்ரீனாக வரல. நம்ம ரொம்பவும் கருவை விடாமல் எடுத்தால் கூட அப்புறம் முறுக்கு வந்து கொச கொசன்னு ஆகிடும். எப்படி நீங்கள் போட்டாலும் முறுக்கு வந்து இந்த கலரில் தான் இருந்துச்சு. ஆனால் முறுக்கு நல்லா பொற பொறன்னு இருந்தது. பட் கலர் வந்து இந்த கலரில் தான் இருந்துச்சு. ஆனால் நான் கடையில் பார்த்தது வந்து நல்ல பச்சை கலரில் இருந்தது. அப்போ இனிமேல் தான் போய் அது என்ன போட்டு செஞ்சாங்கன்னு சொல்லி நம்ம கேட்டுக்கணும்.
ஒருவேளை கலர் போட்டு பண்ணாங்களா இல்லை வேறு ஏதாவது க்ரீனுக்கு சேர்த்தாங்களான்னு சொல்லி நெக்ஸ்ட் டைம் போகிறப்ப கண்டிப்பாக கேட்கணும். கலரில் என்ன இருக்குது, நமக்கு இப்போ ஹெல்த்தியான முறுக்கு, அதாவது ஆரோக்கியமான ஸ்நாக்ஸ் ரெசிபி வந்து நமக்கு கிடச்சிருச்சு. இதே மாதிரியே நம்ம எல்லா முறுக்கையும் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லா முறுக்கையும் சுட்டு எடுத்தாச்சு. அதுக்குள்ளே போயிடாதீங்க, இன்னும் ஒரு முறுக்கு சுடுற வேலை இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம பேலன்ஸ் மாவு இருந்தது பார்த்தீங்களா, அதையும் நம்ம ஒரு ஹெல்த்தியான ஒரு முறுக்கு தான் சுட போகிறோம். அதுவும் பச்சை கலர் முறுக்கு தான். என்னன்னே தெரியல, இந்த பச்சை கலர் மேலே ஒரு மோகம் வந்துருச்சு அந்த கடையில் பார்த்ததுலேருந்து. ஸோ கருவேப்பிலை நிறைய அக்கா கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த கருவேப்பிலையை நம்ம ஏன் வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு கருவேப்பிலையை நல்லா மண் இல்லாமல் அலசி எடுத்துக்கணும். இங்கே பாருங்கள், வடிகட்டுறங்கிற பேரில் இடத்தையே நார் அடித்து வச்சாச்சு. இந்த மாதிரி பெரிய பெரிய வேலை செய்யும்போது இந்த மாதிரி இடக்கு முடக்கா ஏதாவது நடக்கும், அதெல்லாம் நம்ம கண்டுக்கூடாது. இடத்த சுத்தம் பண்ணிவிட்டு அடுத்த வேலை பார்க்கலாம். இப்போ வந்து முடக்கத்தான் கீரையை நம்ம அரைச்சி அப்படியே சேர்த்துக்கிட்ட மாதிரி கருவேப்பிலையை சேர்த்துக்க முடியாது. ஏன்னா கருவேப்பிலையை நீங்கள் எப்படி தான் நைஸாக அரைச்சாலும் அது வந்து திப்பி திப்பியாக திரி திரியாக தான் இருக்கும். அது முறுக்கில் சேர்க்கும்போது முறுக்கு நல்லா வராது. ஸோ அதோட சாறை மட்டும் நம்ம எடுத்து சேர்த்துக்கலாம். முன்னாடி நம்ம எப்படி சேர்த்தோமோ அதே சேம் தான். அதை மிச்சம் இருக்கிற மாவையும் அந்த பொட்டுக்கடலை பொடி உளுந்து பொடியெலாம் எந்த அளவுக்கு சேர்த்தோமோ அதே அளவுக்கு சேர்த்துக்கிட்டு அதில் வந்து நம்ம அதில் முடக்கத்தான் கீரை பேஸ்ட் ஆட் பண்ணோம். இதில் வந்து நம்ம கருவேப்பிலையோட சாறு ஆட் பண்ண போகிறோம். முன்னாடி எப்படி செஞ்சோமோ அதே மாதிரி தான் பிசைஞ்சிட்டு இருக்கும்போதே கொஞ்சமாக நம்ம எண்ணெய், சூடான எண்ணெய் ஊற்றி அதை முறுக்கு மாவு பதத்துக்கு, அதாவது சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கிட்டு நம்ம முன்னாடி எப்படி போட்டு எடுத்தோமோ அதே மாதிரியே போட்டு எடுக்க வேண்டியதான். இந்த ரெண்டு முறுக்கில் பார்த்திங்கன்னா முடக்கத்தான் முறுக்கு வந்து நல்லா கொஞ்சம் க்ரீனாக இருந்தது. ஏன்னா அது கொஞ்சம் நிறையா சேர்த்ததுனால. இந்த முறுக்கு கருவேப்பிலை முறுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான், நம்ம சாறு மட்டும் சேர்த்தோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் கலர் கம்மியாக தான் இருந்துச்சு. டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா கூட கொஞ்சம் நம்ம நார்மல் முறுக்கை விட இது கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக தான் இருந்தது. அது மட்டும் இல்லை, அந்த முடக்கத்தானோட ஸ்மெல்லு வந்து லேசாக அடிச்சுது. ஆனால் அவ்வளோவா பெருசாக தெரியல. ஆனால் நமக்கு ஆரோக்கியமான ஒரு ரெசிபி நம்ம சாப்பிட்றோங்கிற ஒரு திருப்தி இருக்கும் நமக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு தீபாவளிக்கு முடக்கத்தான முறுக்கும் கருவேப்பிலை முறுக்கும் ரெடி ஆயாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டிலலாம் நீங்கள் என்னென்ன முறுக்கு சுட்டிங்க? அது மட்டும் இல்லை, என்னோடய சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வேறு ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுற வரைக்கும் டாடா பை பை. உங்கள் அனைவருக்கும் ஹாப்பி அட்வான்ஸ் தீபாவளி வாழ்த்துக்கள்.